ஹலோங்க, எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம ஷேஷ் ஷிதி அப்படின்ற ஒரு வித்தியாசமான குடும்ப படத்தை தான் பார்க்க போறோம். குடும்ப படத்துல என்னையா வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா இருக்கு, ஒரு பெரிய சம்பவம் இருக்கு. அனாதை ஆசிரமத்துல இருக்கிற ஒரு அப்பா அம்மா இல்லாத பொண்ணை இங்க நம்ம ஹீரோ கல்யாணம் பண்ணிக்கிட்டு தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு வராரு. நம்ம ஹீரோக்கு அம்மா மட்டும்தாங்க, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலின்னு சொல்லலாம். ஹீரோ காலையில வேலைக்கு போயிடுவாரு, நைட்டு தான் வருவாரு. இந்த இடைப்பட்ட காலத்துல நம்ம ஹீரோயின் வீட்டுல அவங்க மாமியார் கூட தான் இருக்கணும். ஆனா அதுல தாங்க ஒரு ட்விஸ்டே இருக்கு. அந்த மாமியார் தான் பையன் இல்லாத சமயத்துல ரொம்ப அன்யூஷுவலா பிஹேவ் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு கட்டத்துல தன்னுடைய மகனுடைய ரூமுக்கு தான் மருமகள் போறதையே ஒரு மாதிரி குறுகுறுன்னு பார்த்துட்டு ஒரு பயங்கரமான சதி வேலையும் பின்றாங்க. என்னைய அநியாயம்! புகுந்த வீட்டுல மருமக அவ புருஷனோட ரூமுக்கு போறாங்க. அதுல என்ன இந்த மாமியாருக்கு சதி வேலை பண்றதுன்னு கேட்டீங்கன்னா அதுல தாங்க ஒரு ட்விஸ்டே இருக்கு. அப்படி அந்த ட்விஸ்ட் என்ன? புகுந்த வீட்டுல இருக்கிற இந்த மர்மமான மாமியாரை பத்தி தெரியாம வந்த இந்த மருமக என்ன மாதிரியான விளைவுகளை சந்திக்கிறாங்க அப்படின்ற எல்லாத்தையும் தான் ரொம்ப பரபரப்பா இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை முழுசா பாருங்க. நான் பேசுறதும் இந்த வீடியோவும் நல்லா இருந்துச்சுன்னா மட்டும் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை.
படத்துடைய கதை ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருந்து தாங்க ஆரம்பிக்குது. அப்படிப்பட்ட மென்டல் ஹாஸ்பிட்டல்ல ஒரு லேடி இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அவங்க கையில ஒரு லெட்டர் இருக்கிற மாதிரியும் காமிக்கிறாங்க. அப்படி அந்த லெட்டர்ல என்ன இருக்கு, அந்த லேடி யாரு அப்படின்றத பாக்கிறதுக்கு முன்னாடி இப்போ கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி இந்த கதை போகுதுங்க. அப்படியே நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு இப்பதாங்க கல்யாணம் ஆயிருக்கு.
அப்படி பல கனவுகளோட அவங்க அவங்களோட புகுந்த வீட்டுல இந்த கல்யாணமாகி கிட்டத்தட்ட ஒரு வாரம் வரைக்கும் கணவர் ஆபீஸ் போகாம லீவு போட்டு மனைவி கூடயே இருந்திருப்பாரு. அதனால அவங்களும் தான் கணவர் அப்புறம் அவங்க மாமியார்னு சொல்லி அவங்க மூணு பேரோட சந்தோஷமா வாழ்க்கைய வாழ்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனா இப்போ கணவர் வேலைக்கு போகிறாருங்க. சோ இதுல இருந்துதான் நம்ம ஹீரோயினுக்கு பிரச்சனைகளும் வர ஆரம்பிக்குது. நம்ம ஹீரோயினுடைய பேரு லட்சுமி. காலையில எழுந்தாங்கன்னா காலையில கணவருக்கு சாப்பாடு கட்டி கொடுத்துட்டு அடுத்து மதியம் சமையல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்க இருக்க ஒரு கிளி கூடோட விளையாடிக்கிட்டு கணவர் ராத்திரி வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் இவங்களோட வேலைங்க. ஆனா இதை விடவும் ஒரு பெரிய வேலை அவங்க மாமியாரை பாத்துக்கிறது. அந்த ஒரு வாரம் நம்ம ஹீரோயின் அவங்க மாமியார் கிட்ட ஒரு நல்ல குணத்தை தான் பார்த்திருப்பாங்க. ஆனா எப்போ தான் கணவர் வேலைக்கு போனாரோ அன்னைக்கே அவங்க மாமியாரை பாக்குறதுக்கு அவங்களுடைய தங்கச்சி வராங்க. அப்படி அவங்க தங்கச்சி கிட்டையும் நம்ம லட்சுமியை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுமா, பையன் ஆசைப்பட்டுட்டான், லவ் மேரேஜ், அதனால கட்டி வச்சுட்டேன், வேணான்னு சொன்னா ஒத்துக்க மாட்டான். ம் நானும் பல கனவுகள் வச்சிருந்தம்மா, உன்னோட பொண்ணுக்கு என் பையனை கட்டி கொடுக்கலாம், நம்ம ரேஞ்சில சம்பந்தம் வச்சுக்கலாம், ஒரு நல்ல ஃபேமிலியா இருக்கட்டும்னு நினைச்சேன். ஆனா இங்க குடும்பமே இல்லாத ஒரு பொண்ணு என் வீட்டுல மருமகளா வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கா. இதெல்லாம் கரிகாலம், என்னத்த சொல்றதுன்ற மாதிரி அவங்க மருமகளை வச்சுக்கிட்டே இப்படிலாம் பேச அப்பதான் இந்த மருமகள் லட்சுமிக்கும் இந்த மாமியாரோட சுயரூபம் தெரியுது. அவங்களுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு அப்பதான் புரியுது. இங்க இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவரு ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல மேனேஜரா வேலை பார்ப்பாருங்க.
அவரும் லேட் நைட்ல அவரோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே டயர்டா கிளம்ப இப்ப வீட்லயும் நம்ம லட்சுமி அவங்க மாமியார் கிட்ட காலையில அவங்க தங்கச்சி வரப்போ அப்படிலாம் பேசியிருப்பாங்கல்ல, இப்ப அவங்க தங்கச்சி போனதுக்கு அப்புறம் அவங்க மாமியார் கிட்டயும் ஆன்ட்டி காலையில கொஞ்சம் தப்பு தப்பா வார்த்தையை விட்டீங்க, அதெல்லாம் சும்மா விளையாட்டுக்கு தானே, ஒரு வாரம் என்கிட்ட நல்லா தானே பேசுனீங்க ஆன்ட்டி, என்ன ஆன்ட்டி லூஸ் ஹேர்ல இருக்கீங்க, இந்த ஹேர் ஸ்டைல் சூப்பரா இருக்கு ஆன்ட்டி, அங்கிள் மட்டும் உயிரோட இருந்திருந்தா உங்களை விட்டு போயிருக்கவே மாட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, ஓ இப்படிதான் நீ முடிய விரிச்சு போட்டு என் பையனை கரெக்ட் பண்ணியா அப்படின்னு சுருக்குன்னு ஒரு வார்த்தை பேசுறாங்க. ஏன் ஆன்ட்டி உங்க பையன் இருக்கும் போது ஒரு மாதிரியும் இல்லாதப்போ இன்னொரு மாதிரியும் பேசுறீங்க, என்ன உங்களுக்கு பிடிக்கலையான்னு கேட்க அவங்க மாமியார் கிட்ட இருந்து பதில் இல்ல. என் கணவர் வர டைம் ஆயிடுச்சு, அட்லீஸ்ட் நான் அவருக்கு சமைச்சு வைக்கிறேன்னு சொல்றாங்க. ஏன் வீட்டுல நாலஞ்சு பேர் இருக்காங்களா என்ன, என் புள்ளைக்கு நான் சமைச்சு கொடுத்தாதான் அவன் சாப்பிடுவான், நீ ஒன்னும் பண்ண தேவையில்ல, உன் ரூம்ல போய் உக்காருன்னு சொல்லிட்டு அவங்க அங்க இருந்து போக அப்ப அந்த வேலையில நம்ம ஹீரோ ரொம்ப டயர்டா வீட்டுக்கு வர மாதிரி காமிக்கிறாங்க. அப்படி அவர் வந்ததும் அவங்க அம்மாவை கூட பார்க்காம நேரா தன்னோட மனைவியை கூப்பிட்டுக்கிட்டு அவரோட ரூமுக்கு போக அத ஒரு ஓரத்துல இருந்து நம்ம ஹீரோவுடைய அம்மாவும் குறுகுறுன்னு பாக்குறாங்க. இந்த பொண்ணு இந்த வீட்லயே இருக்க கூடாதுன்னு நினைச்சா நம்ம எவ்வளவு பேசினதுக்கு அப்புறமும் அவ புருஷனோட ரூமுக்கு போறாளே, எப்படின்னா இன்னும் ரெண்டு வாரத்துல இந்த அப்பா அம்மா இல்லாத பொண்ணை விரட்டி விட்டுறணும், என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு சொல்லி அந்த இடத்துல எப்படின்னா அவங்க மருமகளை பையன் கூட சேர விடாம தடுக்கணும்ன்ற மாதிரிலாம் பல பிளான்கள் போடுறாங்க. இப்போ அடுத்த நாள் காலையிலயும் நம்ம ஹீரோவுடைய அம்மா அவங்க மருமகள் எழுந்ததுக்கு முன்னாடியே அவங்க எழுந்து சமைக்கிறாங்க. ஏன்னா அவங்க பையனுக்கு அவங்க தான் செய்யணுமா. இது அவங்க மருமகளும் பார்க்க என்னம்மா அவன் எழுந்துட்டானான்ற மாதிரி நம்ம ஹீரோ எங்கன்னு கேட்க அவனை கடைக்கு அனுப்பியிருக்கேன், ஏதோ தக்காளி எல்லாம் வாங்கணும்னு என்கிட்ட சொன்னீங்கல்ல அதான் அவனை வாங்கிட்டு வர சொன்னன்ற மாதிரி நம்ம லட்சுமியும் சொல்ல உங்க மாமியாருக்கு வருது பாருங்க கோவம். என் பையனே வேலைக்கு போயிட்டு சண்டே ஒரு நாள் தான் வீட்டுல இருக்கான், அவனை அப்பயும் கடைக்கு அனுப்புவியா? நான்லாம் அவனுக்கு கடைக்கே அனுப்ப மாட்டேன், அவ்வளோ கேர் பண்ணிப்பேன், என்ன பொண்டாட்டின்ற மாதிரி கரைச்சி கொட்ட அதே வேலையில நம்ம ஹீரோவும் கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு வராரு. நம்ம ஹீரோக்கு அவங்க அம்மானா உயிருங்க. ஹீரோ வந்ததும் என்னடா குழந்தை இப்படி சூரிய வெளிச்சத்திலேயா வெளியே போவ, முகமெல்லாம் பாரு வாடி போயிருச்சு, உன் பொண்டாட்டிக்கு கொஞ்சம் கூட இறக்கமே இல்ல, இந்த தண்ணியை குடி அப்படின்ற மாதிரி ரொம்ப கேர் பண்ணிக்கிற மாதிரிலாம் அங்க காமிக்கிறாங்க. ஆனா இதுல என்னமா இருக்குன்ற மாதிரி ஹீரோ சொன்னாலும் அவங்க அம்மா கேட்காம இதுக்கப்புறம் நீ கடைக்கெல்லாம் போக கூடாது, அதுக்குதான் பொண்டாட்டி இருக்காளன்ற மாதிரிலாம் சொல்ல இதெல்லாம் ஓரத்துல இருந்து ரூம்ல நம்ம ஹீரோயினும் கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இப்ப ரூமுக்கு வந்து நம்ம ஹீரோவுமே அம்மா பேசுறதெல்லாம் தப்பா நினைச்சுக்காத, அவங்களுக்காக நான் சாரி கேக்குறேன்ற மாதிரி சொல்ல, ஐயா நான் எதுக்குங்க தப்பா நினைக்கிறேன், அவங்க எனக்கும் அம்மா மாதிரி தானே, மேபி கொஞ்ச நாள்ல அவங்க மாறிடுவாங்கன்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்றாங்க. சரி ஓகே நம்ம ரெண்டு பேரும் வெளியே போலாம், அப்படியே வெளியவே சாப்பிட்டுடலாம், சீக்கிரமா கிளம்புன்ற மாதிரி ஹீரோ சொல்றாரு. இப்ப அவங்க மனைவியும் கிளம்பிட்டு இப்ப இவங்க ரெண்டு பேருமே கிளம்பி அப்படியே வெளியே போக அதே வேலையில நம்ம ஹீரோவுடைய அம்மா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வீட்டுல ஆல்ரெடி சமைச்சு வச்சிருப்பாங்கல்ல, அப்படி பையனுக்காக சாதம்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. டேய் எங்கடா ட்ரெஸ் போட்டு வந்து நிக்கிறீங்க, எங்க போறீங்கன்ற மாதிரி கேட்க, அம்மா நாங்க ரெண்டு பேரும் வெளியே போறோம், நீ எதுக்குமா சாப்பாடு செஞ்சன்ற மாதிரி ஹீரோ கேக்குறாரு. மதியம் பதினொன்னு மணி ஆகுது, இந்த நேரத்துல வெயில்ல வெளியே போயிட்டு உடம்பு தான் கெட்டு போகும், பேசாம இங்கேயே இருங்கடான்ற மாதிரி சொன்னாலும் என்னம்மா லூசுத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, கிளம்பிட்டோம் வெளியே போயிட்டு வந்துடுறோன்ற மாதிரி ஹீரோயினோட வெளியே போலான்னு கிளம்ப அப்ப திடீர்னு நம்ம ஹீரோவுடைய அம்மாவுக்கு மயக்கம் வருதுங்க. அவங்க அங்கேயே ஒரு ஃப்ரிட்ஜ் மேல மயங்கி விழ ஹீரோ உடனே துடிச்சு போய் அவங்க அம்மாவை கூட்டிட்டு ரூமுக்கும் போயிட்டு அவங்க அம்மாவை ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு அம்மாவை பாத்துக்கிறாரு. இதெல்லாம் நம்ம ஹீரோயின் லட்சுமியும் பாக்குறாங்க. நம்ம மாமியார் இப்படி எல்லாம் கூட நடிக்கிறாங்களேன்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு மாதிரி ஹர்ட் ஆகுதுங்க.
வாய் விட்டு கூட அழுக முடியாத அவங்க ஒரு பாத்ரூம்ல தண்ணிய திறந்து விட்டுட்டு கதறி அழுகிற மாதிரி காமிக்கிறாங்க. இப்படி அந்த வீக்கெண்ட்ல இவங்க வெளியே போகாமையே இருக்க இப்போ அடுத்த நாள் காலையில அதே பதினோரு மணி வாக்குல மகன் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் இந்த மாமியாரும் வெளியே எங்கேயோ கிளம்புற மாதிரி காமிக்கிறாங்க. இது அவங்க மருமகளும் பார்த்துட்டு, இந்த நேரத்துல நீங்க எதுக்கு வெளியே போறீங்க, நேத்து தானே மயங்கி விழுந்தீங்க, இப்ப மட்டும் உடம்பு உங்களுக்கு நல்லா இருக்கான்ற மாதிரி கேட்க, எல்லாம் நல்லா இருக்கு, நீ உன் வேலையை பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவங்க மாமியாரும் வெளியே போறாங்க. அப்படி அவங்க தங்கச்சி கூட சேர்ந்துகிட்டு ஒரு தர்காக்கு தாங்க போறாங்க. அந்த தர்காலையும் ஒரு சாமியார் இருக்காருங்க. அவர்கிட்டயும் எப்படின்னா என்னோட மருமகளை என் மகன் கிட்ட இருந்து பிரிக்கணும், நீங்க சூனியம் வைப்பீங்களோ எதை வைப்பீங்களோ தெரியாது, என் மகனை என்னோட தங்கச்சி சொந்தத்துல தான் கட்டி கொடுக்கணும்னு நினைச்சேன், ஒரு நல்ல ஃபேமிலியில பணக்கார ஃபேமிலியில இருக்க மருமகள் எனக்கு வேணும்னு நினைச்சேன், ஆனா அவன் அப்பா அம்மா இல்லாத ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஆசிரமத்துல இருந்து கூட்டிட்டு வந்து என்னை ரொம்ப சாவடிக்கிறான், நீங்க தான் அவங்கள பிரிக்கணும்ன்ற மாதிரி அங்க சூனியம் வைக்கிற மாதிரிலாம் காமிக்கிறாங்க. பாருங்க இந்த மாமியாருக்கு அவங்க மருமகள் மேல எந்த அளவுக்கு வெஞ்சன்ஸ் இருக்குன்ட்டு. இன்னைக்கு நம்ம ஹீரோயினுடைய பிறந்தநாள் போல. நம்ம ஹீரோவும் நைட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரப்போ ஒரு கேக்கு வாங்கிக்கிட்டு ஒரு பொக்கே வாங்கிக்கிட்டு தான் மனைவியை சர்ப்ரைஸ் பண்றதுக்காகவும் அப்படியே வீட்டுக்கு வராருங்க. அப்படி பையன் கையில கலர் கலரா பலூனை வச்சுக்கிட்டோ கேக்கை வச்சுக்கிட்டோ வரதை பாக்குற அவங்க அம்மாவுமே, என்னடா மகனே என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு நிறைய வாங்கிட்டு வந்திருக்க, இதெல்லாம் எனக்கானு கேட்க, அம்மா லூசு, ஏதா அம்மா லூசா, இல்லம்மா என் பொண்டாட்டிக்கு வாங்கிட்டு வந்த, அவளுக்கு இன்னைக்கு பர்த்டேமா அப்படின்னு சொல்ல, இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினும் ஒரு பாத்ரூம்ல வாமிட் பண்ற மாதிரி காமிக்கிறாங்க. கட் பண்ண இங்க நம்ம ஹீரோவுடைய அம்மாவும் இந்த கிஃப்ட் எல்லாம் பார்த்து பயங்கரமா காண்டாகிறாங்க. ஏண்டா அனாதை பொண்ணு அவ, அவ பிறந்த நாள் என்னைக்குன்னு அவளுக்கே தெரியாது, அப்பா அம்மாவே இல்ல, அவளுக்கு எதுக்குடா இந்த கிஃப்ட் எல்லாம், அதுவும் இந்த கேக் எல்லாம் எதுக்குடான்ற மாதிரி அங்க நம்ம ஹீரோயின் லட்சுமி காதுக்கு கேக்குறபடியே பயங்கர சத்தம் போட்டு பேசுறாங்க. இதுல நம்ம ஹீரோ பயங்கரமா கோவப்படுறாருங்க. ஏமா இப்படி எல்லாம் பேசுற, அவளை நான் சர்ப்ரைஸ் பண்ணலான்னு பார்த்தேன், அடச்சி போமான்னு சொல்லி அந்த கேக்கையும் தட்டி விட்டுட்டு கோவத்தோட ரூமுக்கு வந்து உட்கார, இப்ப பாத்ரூம்ல வாமிட் பண்ணிட்டு நம்ம ஹீரோயினும் மெல்ல நம்ம ஹீரோ பக்கத்துல வந்து உட்கார்றாங்க. ஹீரோக்கு அங்க என்ன ரியாக்ட் பண்றதுன்னு தெரியலைங்க. தன்னோட மனைவி கையை புடிச்சு என்ன சொல்றதுன்னு தெரியாம பேக்ல இருந்து ஒரு புடவை எடுத்தும் அங்க சர்ப்ரைஸா கொடுக்குறாரு. பிறந்த நாள் வாழ்த்துக்கள்ன்ற மாதிரியோ சொல்ல அவங்க மனைவியும் பெரிய சந்தோஷப்பட, இப்ப அடுத்த நாள் திரும்பி தன்னோட மகன் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் ஹீரோவோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்க தங்கச்சியை திரும்பி கூப்பிட்டு, நேத்து என் புள்ள என்ன திட்டான் தெரியுமா, எல்லாம் அந்த சனியனாலதான், அவ எப்ப வீட்டுக்கு வந்தாலோ அதுல இருந்துதான் எனக்கு எதிராவே மாற ஆரம்பிச்சிட்டான் அப்படின்ற மாதிரிலாம் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு வேலையில தான் நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவர் என்னதான் அவங்க அம்மா இப்படி எல்லாம் பண்ணாலும் ஒரு அம்மாவால வளர்க்கப்பட்ட பையங்க, அதனால அம்மா மேல அதிக பாசம் வச்சிருப்பாரு. அம்மாவை அவசரப்பட்டு திட்டிட்டோமேன்னு சொல்லி சாரி கேட்கறதுக்காக கால் பண்றாரு. மகன் கால் பண்ணி சாரி கேட்டதும் அம்மா கொஞ்சம் குஷியாகிறாங்க. மகனே உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லவா, என் தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்கா, நம்ம பார்வதி இருக்கால உன்னோட கசின்பா, அவ உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரெடியா தான் இருக்காளாம், உன்னோட பொண்டாட்டி வீட்டுக்கு வந்ததுனால தான் நமக்குள்ள பிரச்சனை, அவளை விரட்டி விட்டுட்டு இந்த பார்வதியை கட்டிக்கப்பா, நானும் சந்தோஷமா இருப்பேன் நீயும் சந்தோஷமா இருப்பேன்ற மாதிரி அங்க திரும்பி தன்னோட மருமகள் ரூம்ல இருக்கும் போதோ இந்த தாய் இப்போ அவங்க மகன் கிட்ட இப்படிலாம் பேச இதுல திரும்பி நம்ம ஹீரோ டென்ஷன் ஆகி போனை வைக்கிறாருங்க. தான் உயிரா நினைக்கிற தன்னோட அம்மா இப்படி கண்டபடி பேசிக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் தான் உயிரா இருக்கிற மனைவி அதை கேட்டு ஹர்ட் ஆகிட்டே இருக்காங்க. அம்மாக்கு தான் மனைவியை பிடிக்கல, மனைவிக்கு அந்த கஷ்டத்தை நம்ம கொடுக்க கூடாது, என்ன முடிவு எடுக்கிறது அப்படின்ற ஒரு ஆழ்ந்த சிந்தனைக்குள்ள நம்ம ஹீரோ போறாரு. அப்பதான் நம்ம ஹீரோ ஹீரோயினை எப்படி பார்த்தாருன்ற மாதிரி காமிக்கிறாங்க. அந்த ஆசிரமம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆசிரமத்துல பாட்டு பாடுறதுக்காக நம்ம ஹீரோ போயிருப்பாருங்க. அப்படிதான் நம்ம ஹீரோயினுக்கும் ஹீரோக்கும் தொடர்பு ஏற்பட்டிருக்கும். போன் நம்பர்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு ரெகுலரா டெக்ஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. ஒரு கடத்துல ரெண்டு பேரும் லவ் பண்ணவும் ஆரம்பிச்சிருப்பாங்க. நம்ம ஹீரோயின் முதல்ல கல்யாணம்லாம் வேணான்ற மாதிரிதான் ஹீரோ கிட்ட சொல்லிருப்பாங்க. ஏன்னா அப்பா அம்மா இல்லாத என்னைய உங்க வீட்டுல எப்படி ஏத்துப்பாங்க, உங்க அம்மாக்கு என்ன பிடிக்கலன்னா என்ன பண்றதுன்ற மாதிரிலாம் கேட்க, அப்ப நம்ம ஹீரோ ஹீரோயினோட கையை பிடிச்சி இதுக்கு மேல உனக்கு சொந்தம் இல்ல, உனக்கு யாருமே இல்லைன்ற மாதிரி யோசிக்காத, உனக்கு எல்லாமாவே நான் இருப்பேன், என்னோட வா என்னோட வீடு வரைக்கும், எங்க அம்மாவை பாரு என்ன ரொம்ப பிடிக்கும்ன்ற மாதிரி ஏதேதோ டைலாக்கெல்லாம் பேசி இவரு தான் நம்ம ஹீரோயினை கல்யாணம் பண்ணிக்க வற்புறுத்தி கல்யாணமும் பண்ணிருப்பாரு. இப்படி நம்ம சொல்லிதான் அந்த பொண்ணு நம்ம வீடு வரைக்கும் வந்திருக்கா, எங்க அம்மா எவ்வளவு சொல்லியும் அவ எல்லாத்தையும் கேக்குறா, ஆனா அவளுக்கு இப்படி நடக்குதேன்ற மாதிரி இப்ப யோசிச்சு பார்க்க இங்க ராத்திரி ஆகுதுங்க. பையன் வீட்டுக்கு வர லேட் ஆகுது. அதே வேளையில அந்த மாமியாரும் அங்க பீரோல இருக்கிற நகைகள் பணங்கள் எல்லாத்தையும் வெளியெடுத்து வைக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. லட்சுமி லட்சுமி கொஞ்சம் ரூமுக்கு வாமா அப்படின்ற மாதிரி கூப்பிட, என்னது நம்ம மாமியார் நம்ம கிட்ட பேசுறாங்களா, நம்மள ரூமுக்கு கூப்பிடுறாங்களான்னு சொல்லி பெரிய சந்தோஷத்தோட நம்ம லட்சுமியும் அவங்க ரூமுக்கு போக, இங்க வாமா வந்து உக்காருமா, மாமியார் இப்படி அப்படி பேசுறாளே அப்படின்னு சொல்லி என் மேல எதனா கோவமா, எனக்கு என்னோட பையன் ரொம்ப முக்கியம், அதனால கோவத்துல எதனா இப்படி பேசிடுறேன், என்ன ஒன்னும் தப்பா நினைச்சுக்காத சரியா? சரிம்மா, இங்க எல்லா நகைகளும் இருக்கு, இந்த நகையை என்னோட மாமியார் எனக்கு கொடுத்தது, இது என் புருஷன் வாங்கி கொடுத்தது, இது இருக்கே பணம், இது நான் என் பிள்ளைக்காக சேர்த்து வச்சது, இந்த நகை பணம் இது எல்லாமே உனக்கு கொடுத்துட்றேம்மா, நீ சந்தோஷமா இதை எடுத்துக்கிட்டு நாளைக்கு காலையிலேயே இங்க இருந்து கிளம்பிடு, நீ பணத்துக்காக தானே என் பிள்ளைய கட்டிக்கிட்டு இங்க வந்திருக்க, அதை நானே கொடுக்குறேன், என் பிள்ளைய விட்டு நாளைக்கே போயிடு. இதை கேட்டு நம்ம ஹீரோயின் துடிச்சு போய் உடஞ்சு போய் உக்காடுறாங்க. இப்ப அதே ராத்திரி நம்ம ஹீரோவும் வீட்டுக்கு வர வந்ததும் நேரா ஹீரோவுடைய அம்மா ஹீரோ பக்கத்துல வந்து உக்காடுறாங்க. ஆல்ரெடி மனசு நொந்து போயிருக்கிற ஹீரோ கிட்ட, மகனே உன்கிட்ட நான் சின்ன வயசுல இருந்து எதுவுமே கேட்டதில்ல, உன்னதான் நான் சிங்கிள் மதரா வளர்த்திருக்கேன், அப்படி உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கவா, உன் பொண்டாட்டி இருக்கா இல்ல? ஆமா என் பொண்டாட்டி இருக்கா, அவளை விட்டுருப்பா, பார்வதியை கட்டிக்கப்பா, அவளை இந்த வீட்டுல இருந்து வெளியே அனுப்பிடுப்பா அப்படின்ற மாதிரி கேட்க, இதை கேட்டு நம்ம ஹீரோ பயங்கரமா கோவப்படுறாருங்க. நேரா அவர் ரூமுக்கு வந்து கதவையும் மூடுறாரு. சோ இது வரைக்கும் நம்ம ஹீரோ ஒரு முடிவெடுக்கணும் முடிவெடுக்கணும்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்திருப்பாரு. அப்படி ஒரு விபரீத முடிவாங்க எடுக்கிறாருங்க. அப்படி அந்த காலை விடியுது. அந்த காலையில நம்ம ஹீரோவுடைய அம்மாவும் அப்படியே மெல்ல எழுந்து டைனிங் டேபிளுக்கு வந்தா அங்க ஒரு லெட்டர் இருக்குங்க. என்ன லெட்டர்னு படிச்சு பார்த்தா அங்கதான் ஒரு பிளாஷ்பேக்கை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ அந்த ராத்திரி தன்னுடைய ரூமுக்கு வந்திருப்பார்ல, அப்படி தான் மனைவிய பார்த்திருப்பாரு. தான் மனைவி கிட்டையும் ரெண்டு கிளாஸ் பால் குடுக்குறியான்ற மாதிரி கேட்டிருப்பாரு. அவங்களும் பால் கலந்துட்டு வந்து வைக்க, எனக்கு காஃபி வேணும்னு நம்ம ஹீரோ கேட்க, நானே உனக்கு காஃபி கலந்துட்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இப்போ அவரே அவரோட கையால காஃபி கலக்குறாரு. அப்படி அந்த காஃபியை தான் மனைவி கிட்டையும் கொடுக்க, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்ன்ற மாதிரி ஹீரோ சொல்றாரு. நம்ம ஹீரோயினும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்ன்ற மாதிரி சொல்ல, முதல்ல இந்த காஃபியை குடின்னு சொல்லி இப்போ எங்க ரெண்டு பேருமே அந்த காஃபி குடிக்கிறாங்க. குடிச்சதும் நம்ம ஹீரோ எப்பவுமே உங்க லவ் பண்ற டைம்ல ஒரு பாட்டு பாடுவாருங்க. அந்த பாட்டையும் கொஞ்சம் எமோஷனலா பாடுற மாதிரியும் அதுல நம்ம ஹீரோயின் ரசிச்சு கேட்கற மாதிரியும் ஒரு கடத்துல நம்ம ஹீரோயினுக்கு தொடர்ந்து இரும்பல் வந்துகிட்டே இருக்குங்க. என்ன இது அப்படின்னு சொல்லி அவங்களும் இரும்பிக்கிட்டே இருக்க இங்க நம்ம ஹீரோ திடீர்னு அழுக ஆரம்பிக்கிறாரு. டேய் ஏன்டா அழுகிற, என்ன ஆச்சுன்ற மாதிரி கேட்க, நீ குடிச்ச காஃபில நான் விஷம் கலந்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்றாரு. டேய் என்னடா சொல்றேன்ற மாதிரி கேட்க, என்ன மன்னிச்சிடுறி, என்னோட அம்மா தான் என்னோட உலகம், எங்க அம்மாவை தாண்டி என்னால ஒன்னும் பண்ண முடியாது, எங்க அம்மாவை எதிர்த்தும் என்னால வாழ முடியாது, அதனால நம்ம ரெண்டு பேருமே வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு சொல்லி நம்ம ரெண்டு பேரும் குடிச்ச காஃபிலையும் விஷத்தை கலந்துட்டேன், நம்மளால இங்க வாழதான் முடியாது, அட்லீஸ்ட் நிம்மதியா ஒன்னா வச்சு போய் சேருவோன்ற மாதிரி சொல்ல, அப்பதான் ஹீரோயின் தான் பிரெக்னண்டா இருக்கன்ற விஷயத்த அங்க நம்ம ஹீரோ கிட்ட சொல்லி கதறி அழுகுறாங்க. இப்ப நம்ம ஹீரோவுமே அநியாயமா இந்த பொண்ணை நம்ம தான் காதலிச்சோம், நம்ம தான் கட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தா சந்தோஷமா பார்த்துப்போம்னு நினைச்சோம், இப்போ நம்ம கையாலேயே அந்த பொண்ணை போட்டு தள்ளிட்டோமே, என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு சொல்லி கதறி அழுகுற மாதிரியும் அதுக்கப்புறம் தான் அந்த லெட்டரை எழுதி டேபிள்ல வச்சுட்டு இப்ப இறந்து போற மாதிரியும் காமிக்கிறாங்க. இப்ப கட் பண்ணா நம்ம ஹீரோவுடைய அம்மா அந்த ரூமுக்கு உள்ள வந்து பாக்குற மாதிரி அங்க தான் மருமகளும் மகனும் இறந்திருக்கிற மாதிரி அப்பதான் அந்த தாய் தன்னோட தப்ப உணர்ற மாதிரி காமிக்கிறாங்க. சோ உதாரணமா நம்ம ஊர்கள்ல நடக்கிற சம்பவங்கள் தாங்க இது. தன்னோட மகள் வேற ஒரு கேஸ்ட்ல இருக்கிற பையனை கட்டிக்கிட்டா அவ சும்மா இருக்க கூடாது, அந்த பையன் நிம்மதியா இருக்க கூடாதுன்னு சொல்லி சொந்த மகளையே இங்க இருக்கிற சில பேரு போட்டு தள்ளிட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய நியூஸ்ல கேள்விப்பட்டிருப்போம்ல. அத்துடைய மாடர்ன் வெர்ஷனா தான் இந்த படத்தை எடுத்திருப்பாங்க. அப்படி சொந்த மகன் ஒரு பெரிய குடும்பத்துல வாக்கப்படணும்ன்ற மாதிரி இந்த தாய் நினைச்சிருப்பாங்க. அதனால இந்த மருமகளை குறை சொல்லி குறை சொல்லி ஒரு கட்டத்துல இப்போ தான் மகனும் மருமகளும் சேர்ந்தே போய் சேர்ந்ததுனால அந்த தாய் எங்க பைத்தியம் ஆகிற மாதிரியும் அப்படி தான் மகன் எழுதுன அந்த கடைசி லெட்டரை இப்ப வரைக்கும் மென்டல் ஹாஸ்பிட்டல்ல படிக்கிற மாதிரியும் இதை தான் ஓப்பனிங் சீன்லையும் காமிச்சிருப்பாங்க. ஸோ இப்படி இந்த படத்தோட கதை முடியுதுங்க. ஆக மொத்தத்துல டேய் நான் சிவனேன்னு தாண்டா இருந்தேன், என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்க வீட்டுக்கு கூட்டு வந்து என்னை கர்ப்பமாவும் ஆக்கிட்டு விஷத்தையும் வச்சு போட்டு தள்ளுறீங்களாடா, யாரா நீங்க அப்படின்ற மாதிரி தான் அந்த பொண்ணோட மைண்ட் வாய்ஸா இருக்குன்ற மாதிரி இந்த படம் பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு. ஸோ இந்த கதை எப்படி இருந்தது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் உங்களுக்கு எதனா படம் போடணும் அப்படின்னு இருந்தாலும் அந்த படத்தையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, போடலாம். மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.